மதியமாகவே அனுப்பிச்சுட்டேன் பசங்களை. இல்லை, நான் ஒரு டைம் வந்தேன், அப்போ நான் எங்களுக்கு முடி வெட்டல.
ஆ ஒன்றும் இல்லை இல்லை,
சின்ன பையனை வெட்டல என்ன உங்களுக்கு இதாகுது சொல்லுங்கள். வந்து முடி வெட்ட மாட்டேன்னு சொல்லி நான் வந்து இது பண்ணிக்கிறேன் நான்.
டேய் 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 டேய்
தாராளமாக பண்ணுங்க. நான் ஊரில் பஞ்சாயத்தில் சொல்லிட்டேன், பார்த்துக்கலான்ட்டாங்க.
சரிண்ணா, சரி, ஓகே. யா பார்த்து வந்துட்டாங்களா
நான் இந்த ஊரில் இருக்கணும்னா பண்ண வேணான்னாங்க. நீங்கள் பண்ணணும்னு சொன்னால் நான் இந்த ஊரை விட்டு தான் காலி பண்ணணும்.
இந்த பையன்?
தனபாலன் கேட்டால் அவனே சரி ரைட்டு, ஒரு மயக்கம் போட்டு விழுவுறாங்க.
உங்களால் இந்த ஊருக்கு தான் போகிறேன், பேர் வாங்குங்க.
ஒரு நிமிஷம், ஒரு மயக்கம் போட்டு விழுவுறாங்க. அது வந்து என் ஜாதிக்காரன் மட்டும் தான் தூக்கணும் அப்படின்னா அவன் செத்தே போயிடுவான் அந்த நாங்கள் தான் போய் தூக்கணும்.
அப்படிலாம் இல்லை, இது அவர்கிட்ட சொல்கிறது கேளுங்க.
நாமக்கல் அருகே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு முடிதிருத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஊர் கட்டுப்பாடு இருக்கு அப்படின்னு முடித்திருத்தம் செய்யக்கூடிய ஒருவர் அப்படி சலூன் கடைக்கு வந்த ஒருவரிடம் பேசக்கூடிய ஒரு வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு சிறுவனுக்கு கூட முடித்திருத்தம் செய்ய முடியாது அப்படின்னு அவர் பேசக்கூடியது ரொம்பவே தவறு அப்படின்னு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் அருகே திருமலைப்பட்டி காமராஜர் காலனியை சேர்ந்தவர் அருண் பாண்டியன். கடந்த 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை திருமலைப்பட்டியில் உள்ள சீட்டு என்ற சலூன் கடைக்கு தனது இரு மகன்களை முடித்திருத்தம் செய்ய அழைத்து சென்றுள்ளார். ஆனால் சலூன் கடையின் உரிமையாளர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த உங்களுக்கு இங்கு முடித்திருத்தம் செய்யக்கூடாது என ஊர் கட்டுப்பாடு இருப்பதாகவும் தான் முடித்திருத்தம் செய்தால் இங்கு கடையை நடத்த முடியாது எனவும் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் அருண் பாண்டியன் முடித்திருத்தம் செய்ய சொல்லி சலூன் கடை உரிமையாளரிடம் வற்புறுத்தியும் அவர் இறுதி வரை அருண் பாண்டியன் குழந்தைகளுக்கு முடித்திருத்தம் செய்யவில்லை. இந்த நிலையில் அருண் பாண்டியன் தனது மகனுடன் சலூன் கடைக்காரரிடம் முடித்திருத்தம் செய்ய சொல்லி வலியுறுத்தும் வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து அருண் பாண்டியன் கூறுகையில, கடந்த 17ஆம் தேதி திருமலைப்பட்டியில் உள்ள சீட்டு என்கிற சலூன் கடைக்கு சென்று இரு மகன்களுக்கு முடித்திருத்தம் செய்ய சொல்லி கேட்டபோது கடைக்காரர் முடித்திருத்தம் செய்ய முடியாது, ஊர் கட்டுப்பாடு இருப்பதாக கூறினார். அந்த பகுதியில் உள்ள சலூன் கடைகளில் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக இது போன்ற நிகழ்வுகள் காலங்காலமாக நடைபெற்று வருகின்றன அப்படின்னும் இந்த தீண்டாமை சம்பவம் குறித்து புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்து இருப்பதாகவும் அருண் பாண்டியன் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோக்கு பலரும் தற்பொழுது எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
நான் ஸ்கூல் போன பையன்.
ரைட்டுங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்?
நான் மதியமாகவே அனுப்பிச்சுட்டேன் பசங்களை. இல்லை, நான் ஒரு டைம் வந்தேன், அப்போ நான் எங்களுக்கு முடி வெட்டல.
ஆ ஒன்றும் இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க, இது சிக்கலாகுது.
சின்ன பையனை வெட்டல என்ன உங்களுக்கு இதாகுது சொல்லுங்கள். என்ன காரணம் சொல்லுண்ணா.
நானா நீங்கள் ஜாதி விஷயம்லாம் பார்க்காதீங்க. இது வந்து கலங்காலாம் பாருங்க, எல்லாம் டீசெண்டாக இருக்கிறாங்க.
அதெல்லாம் அங்கெல்லாம் பண்ணுறாங்க, இங்கே கட்டுப்பாடு.
அண்ணா யார் என்ன சொல்கிறாங்க சொல்லுங்க உங்களுக்கு.
சொல்கிறது கேளுங்க, ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, ஊரை விட்டு காலி பண்ணுறேன்னு கேட்குறாங்க.
என்ன
நான் அது சொல்கிறவங்க
யாருன்னு சொல்கிறா அப்படி?
நான் கலாங்காணி சந்தையெல்லாம் பாருண்ணா.
சொல்லட்டுமா?
உங்களுக்கு ஏதோ காசு தராங்க, காசு தராங்க, யாராவது
நான் காசு தானா?
ஒரு சின்ன பையன் வெட்ட பெரிய, நீங்கள் பெரியவங்கள வெட்ட விடுங்க, சின்ன
வெட்டுறாங்க, சும்மா வெட்டுறீங்களா?
ஒரு சின்ன ஒரு குழந்தைக்கு வெட்ட
பையன் வெட்ட மாட்டீங்களா நீங்கள்?
எல்லாத்துக்குமே வெட்டலாம், வெட்டுறதுனால இல்லை, வேலை செஞ்சால் கூலி கொடுக்குறீங்க, எனக்கு ஒன்றும்
மாட்டீங்களா?
நான் இப்போ இல்லை, நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன்.
பிரச்சனை இல்லை.
நான்
இல்லை இங்கே வெட்ட மாட்டாங்க, வெட்ட மாட்டாங்கன்னு தெரியும்.
பணம் தான், எங்கே இருந்தாலும் பணம் தான் வெட்டுறேண்ணா.
இந்த ஊரில் இப்போ நான் நிறைய டைம் பார்த்தேன்.
அதெல்லாம் எங்க இல்லைடா. நான் எங்கடா நான் நான் இருந்தால் தான் முதலாளித்தூர் தான் வீட்டில் இருக்கிறேன்.
திருமலைப்பட்டி ஏ நம்ம
முதலாளி வீட்டில் தான் நான் உட்காந்துருக்கிறேன்.
ஏன்னா இல்லை, நீங்கள் இருக்கிற வீடு முதலியார் இல்லை, அவர் வந்து உடையார் வீடு.
அங்கெல்லாம் வந்து டீசெண்டாக இருக்கிறாங்க. இல்லைண்ணா முதலியார் வீடுண்ணா எனக்கு தெரியாத, நான் இருக்கேன் முதலியாருக்கு தெரியாத எனக்கு. ஒரு சும்மா காமராஜ் கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறேன்னு தெரியலண்ணா.
அதான் உங்களுக்கு தெரியாது, நான் அந்த ஊர், எனக்கு தெரியும் யார் வீடுன்னு.
அவர் கூட தான், அவர் கூட தான் இது பண்ணிட்டு இருக்கிறேன்.
நான் அதெல்லாம் பேசணும் அண்ணா.
ம்.
பசங்க பெரிய கூட வெட்டலையா அதெல்லாம் விட்ருங்க. சின்ன பையன் கூட்டத்தை கூட ஒரு இன்சல்ட் பண்ணுற பண்ணுறீங்க, என்ன பழக்கம் தான் சொல்லுங்கள்.
இன்சல்ட் இல்லைங்கண்ணா,
ஆமாண்ணா, அந்த குழந்தை பையன் மனசு என்ன நினைப்பான்?
நீங்கள் சொல்கிறவங்க
நீ பொய் சொல்லி கடையை பூட்டு போகிறோம் வெளியே போக சொல்கிறீங்க, அது அப்படி கிடையாது.
கம்னா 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 ஒரு நிமிஷம் பேச அவர்கிட்ட பேசணும்.
ஏன்னா ஒன்று வெட்டுங்க, இல்லைன்னு சொல்லுங்கள், நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்து உங்கள் பேரில் வந்து முடி வெட்ட மாட்டேன்னு சொல்லி நான் வந்து இது பண்ணிக்கிறேன் நான்.
கம்னா ஒரு 5 நிமிஷம். டேய் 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 டேய்
தாராளமாக பண்ணுங்க. நான் ஊரில் பஞ்சாயத்தில் சொல்லிட்டேன், பார்த்துக்கலான்ட்டாங்க.
சரிண்ணா, சரி ஓகே. யா பார்த்து வந்துட்டாங்களா?
ஆ.
சரி ஓகே. இது ஊர் பஞ்சாயத்து யார் இருக்காங்களோ எல்லாத்தையுமே கேஸ் கொடுத்துடலாம் சரியா?
டேய் ஜெகதீஷ் அண்ணா இருக்கிறவரெல்லாம் அவர் வந்து சரி அந்த அளவுக்குலாம் இது பண்ண மாட்டாப்புல.
இல்லை மணி, இல்லை மணி, இது இல்லை மணி கடை அது அன்பரு, இதெல்லாம் யாரும் கிடையாது. திருமணப்பட்டி வந்து 18 பட்டிக்கு பொதுவான ஊர் இது சரியா? இங்கே ஒன்றும் பெரிய ஆளு சின்னவன் ஒன்றும் கிடையாது, நல்லா புரிஞ்சிக்க. இது நாளைக்கு சேனலில் போட்டு என்ன பண்ணுற மட்டும் பாரு, இதை விட மாட்டோம் பார்த்துக்க.
டேய் கம்மனா இருறான்ட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் கம்மனா 5 நிமிஷம் பொறுமையா இருந்தேன் பேசுறேன் ஏன்டா பொறுமை.
இல்லை இல்லை, இது முடி வெட்ட வேணாடா, நம்ம ஸ்டேஷனுக்கு கொடுத்து பஞ்சாயத்து சொன்னாங்களாம்மா, பஞ்சாயத்து தலைவரானா சொல்லலாம்.
ம்
இல்லை, 18 பட்டி இது மக்கள்லாம் சரி சரி, உங்ககிட்ட நான் போராட ஒன்றும் விருப்பம் இல்லை.
18 பட்டி மக்கள் எந்த மக்கள்? ஆன மக்கள் தான், 18 பட்டி தான். சரிண்ணா, நீ இப்படி பண்ண தொழில் பண்ணாதீங்கண்ணா, நாங்கள் கேஸ் கொடுத்துட்றோம்
என்ன
நான் அப்போ எங்களை தொட்டவங்களுக்கு நான் தீட்டு ஒட்டிக்குமாண்ணா?
சரிங்களா?
அது எனக்கு புரியல சொல்லு.
என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது. நான் இந்த ஊரில் இருக்கணும்னா பண்ண வேணான்னாங்க. நீங்கள் பண்ணணும்னு சொன்னால் நான் இந்த ஊரை விட்டு தான் காலி பண்ணுவேன்.
இந்த பையன் ஒரு சின்ன பையன் 3வது படிக்கிற சின்ன பையன் ஸ்கூலு, அவன் ஸ்கூல் இங்கே தான் படிக்கிறான், இங்கே தான் ஸ்கூலே இருக்குது.
தனபாலன் கேட்டால் அவனும் என் கூட ஃப்ரெண்டு தான். அவன் தனபாலன் வீட்டு பையனும் ஃப்ரெண்டு தான் எனக்கு. ஆ
உங்களுக்கு இந்த பையன் தெரியாது உனக்கு? இங்கே முட்டாய் வாங்க வரான் படிக்கிறான்.
ஒரு சின்ன குழந்தைக்கு ஏன்னா வெட்ட மாட்டேங்கிறீங்க?
இங்கேருந்து பெட்ரோல் போட்டு போகணுமாடா?
குழந்தை தானே அது, குழந்தை தானே அது.
ஏடா இப்போ கால் பண்ணி போனால் 100 ரூபாய் பெட்ரோல் போட்டு போகணும். நம்ம எதுக்கு சிரமப்படுறோம் நம்ம?
ஆ அதான் சொன்னேன், ஒரு குழந்தை எங்களுக்கு சொல்லி குழந்தை தானே சொல்கிறோம் நாங்கள். இது கூட கேட்க மாட்டீங்களா?
வேணா விட்டுரு. ஏய் அவர் விடு, வெட்ட மாட்டேன், வெட்ட மாட்டேங்கண்ணா.
நேராக வெட்டுறதில்ல இல்லை.
சரி நேரெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் விடு விடு.
வெட்ட மாட்டேன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டாப்புல, முடியாதுன்ட்டாப்புல, சும்மா அப்படி சொல்கிறாப்புல.
மதியம் வந்துருக்கிறேன், அனுப்பி விட்ருக்கேன். பசங்க வந்து நான் வெளியே போகிறேன், லீவ் போடுறேன், கடையை கூட்டு போகிறேன்ட்டு அனுப்பிவிட்டாப்புல.
நான் அது தப்புடாத. என்னன்னா ஒரு குழந்தைக்கு வெட்டுறதுக்கு நீங்கள் தடுமாறுறீங்க.
நான் தான் என் சூழ்நிலையை உங்ககிட்ட பளிச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் உடனே மீடியாவில் எத்தனை மீடியா வருது, நீ வருது?
எனக்கிட்ட என்கிட்ட வருத்தப்படுறதுனால ஒன்றும் கிடையாது. நீங்கள் மீறி போனால் இந்த ஊரில் இருக்கும்போது பண்ணிங்க, அவ்வளோதான்.
எந்த காலத்துல ஜானா ஜாதி இதெல்லாம் போய் எல்லாம் ரொம்ப காலம் ஆகி போச்சு.
நான் எங்கள் ஊருக்கே நான் போயிடுறேன், அவ்வளோதான்.
என்ன ஜாதி? சரி ரைட்டு, ஒரு மயக்க மட்டும் விழுவுறாங்க.
உங்களால் இந்த ஊருக்கு நான் போகிறேன்னு பேர் வாங்குறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு மயக்க மட்டும் விழுவுறாங்க. அது வந்து என் ஜாதிக்காரன் மட்டும் தான் தூக்கணும் அப்படின்னா அவன் செத்தே போயிடுவாப்புல. அந்த நாங்கள் தான் போய் தூக்கணும்.
அப்படியெல்லாம் இல்லை, இது அவர்கிட்ட சொல்கிறது கேளுங்க.
அந்த இடத்துல வந்து அந்த ஜாதினா ஜாதி.
இந்த ஊரில் இருக்கு
உங்களுக்கு காசு தரோம், சும்மா முடி வெட்ட வேணாம்.
ராஜாங்க அவ்வளவுதான், யாருமே
சரி, அதுக்கு மேலே உங்ககிட்ட
எதுக்கு ஜாதி பார்க்குறீங்க?
எல்லாம் ஓடுறது ஒரே ரத்தம் தானே ஓடுது.
ஆ
இல்ல உங்க இதுல கருப்பா ரத்தம் ஓடுதா?
சரி ரைட்டு, ஒன்றும் உங்ககிட்ட போராட்டம் பண்ணல.
இல்ல கேக்குறேன்.
இல்லைண்ணா நீங்கள் கடையை போடாதீங்கண்ணா. கீழ் ஜாதி மேல் ஜாதி பார்த்து நீ கட்டிக்க மாட்டேற கடையினா
என்னன்னா என்ன காலத்துல
அதெல்லாம் ஒண்ணுமே
போடாதீங்க, நான்
ஜாதியா
நான் ஜாதியா?
கேஸ் கொடுத்தேன் கொடுங்க.
இல்ல.
நீ சம்பாதிச்சா தான் உங்களுக்கு சாப்பாடு, நான் சம்பாதிச்சா எனக்கு சாப்பாடு, அவ்வளவுதான்.
ஆ அவ்வளோதான். நான் கூட
சரி.
இல்லை கடைசியெல்லாம்
இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது.
சரி அப்படியே ஒரு சார் ஒரு சீட்டில் கூட உட்காரா,
பார்த்து தான் இருந்தாங்க.
ஆமாமா,
பஸ்ஸில் போகிறா, இது வந்து பழைய சீட்டு, இது உடையார் சீட்டு அப்படின்னு எழுதி வச்சிருக்குது.
ம்
அதில் எழுதி வச்சிருக்காங்க. எல்லாமே உட்காந்து போகிறோமா இல்லையா?
பரவாயில்ல, அது என்ன இங்கே மட்டும்
இதுக்கு மட்டும் இது பார்க்குறீங்க?
இந்த உடனே நாம் டீசெண்டாக போய் கேஸ் கொடுத்து இந்த மாதிரி ஜாதி ரீதியாக வந்து போட மாட்டோம், மீடியா லெவலில் கொடுத்தலாம் விடு.
அதான் பேப்பர்ல போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. ஆமாமா
இல்லை ஆள் இருக்கிறத பார்த்தலாம் விடு.
என்னன்னா ஜாதி ஒரு பிரச்சனையே கிடையாதுண்ணா.
இந்த சின்ன பையன் 8 வயசு பையனுக்கு முடி வெட்ட வருவான் அனுப்பிச்சுட்டீங்க.
ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் வெட்டிலாம் பண்ண என்ன இருக்குது? ஒரு குழந்தை தானே அது.
எத்தனை ஊரில் நடந்ததில்ல விடு
நாங்களா உட்காரோம், அந்த குழந்தை தானே உட்காருது.
விடு விடு வேணாம் விடு.
ஒரு வயசு இருந்தால் ஒரு 7
ஆமாமா,
விட அந்த ஜாதி பற்றி வெட்ட வேண்டாங்களா பஞ்சாயத்தில்?
வயசு 8 வயசு இருக்கும்.
இவர் மேலேயும் பஞ்சாயத்தில் யார் இருந்தாங்களோ
அப்போ ஓட்டுக்கு மட்டும் எதுக்கு வராங்க?
ஓட்டுக்கு வருவாங்களா?
அதுதான்டா, யார் யார் சொன்னாங்களோ எல்லா
இப்ப வருவாங்களா? வந்தாங்கன்னா
ஓட்டுக்கு மட்டும் வராங்க, ஓட்டுக்கு மட்டும் போட்டோ பண்ணி எதுக்கு ஓட்டுக்கு மட்டும் வராங்க?
அரசியல்வாதி யார் எல்லாமே வரட்டும் பேசிக்கலாம் விடு.
பாவம்.
திருமலைப்பட்டி ராகி போடாது, இந்த மாதிரி கடைசியாக இருக்கட்டும்.